Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சகரியா நான்கு ஆறு. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று கர்த்தர் நமக்கு தந்திருக்கின்ற ஜீவ அப்பத்தின் மூலமாய் நமக்கு உதவி செய்ய பரிசுத்த ஆவியானவர் நம் கூடவே இருக்கின்றார். ஒருவேளை நாம் நினைக்கலாம், என் சுய பலத்தினாலோ என்னுடைய பராக்கிரமத்தினாலோ எல்லா காரியங்களும் நடைபெற்று கொண்டு இருக்கின்றன என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம். அதை தவிர்த்துவிட்டு கர்த்தர் நம் துணையாக இருக்கின்றது நிமித்தம் நம்மால் எல்லா காரியங்களிலும் வெற்றியாக செய்ய முடியும் என்ற உறுதிப்பாட்டிற்கு இன்று வருவோமாக. அது மட்டுமல்ல, நாம் கையிட்டு செய்யும் வேலையிலெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்கின்றார். அப்படி என்றால் அவர் நம் கூடவே இருந்து நமக்கு பலன் தந்து நம்மை ஆசீர்வதித்து எல்லா காரியங்களிலும் நமக்கு வெற்றி பெற செய்கின்றார். ஒருவேளை அது தோல்வியாக முடிந்தாலும் அது நமக்கு நன்மையாக இருக்கும் என்று கர்த்தர் விரும்பி அவ்வாறாக நம் வாழ்விலே செயல்படுகின்றார். இதை உணர்ந்த மக்களாய் ஒவ்வொரு நாளும் அவருக்கென்று சாட்சியுள்ள ஜீவியம் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். இப்பொழுதும் கூட இந்த நாளிலும் கர்த்தர் நம் கூட இருந்து கையிட்டு செய்யும் வேலைகளிலே நம்மை ஆசீர்வதிப்பார். இன்னும் நம்மை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். நம்மை தாழ்த்தி அவர் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கொடுக்கின்ற கொடுக்கின்ற இந்த ஜீவ அப்பத்தை உட்கொண்டு ஆத்தும பலன் பெற்று உமக்கென்று சாட்சிகளாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தும். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். உம்முடைய கரத்தில் எங்கள் வாழ்வை அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை காத்துக்கொள்ளும். இந்த ஜெப வேளையிலே இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் வந்திருக்கின்ற அடியார்களும் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கின்ற அடியார்களுக்கும் நீர் உதவி செய்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி காத்தருள வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.